தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஆண்டவர் இருளை வெளிச்சமாகவும் கோணலானவைகளை நேராகவும் கரடானவை சமமாகவும் வைக்க வல்லவராயிருக்கிறார். இருளிலே வெளிச்சம் என்று சொல்லும் பொழுது உண்மையிலே மிகவும் நல்லதாயிருக்கிறது. ஒரு குகைக்குள் விழுந்த ஒரு வாலிபன் எப்படி வெளியே வர முடியும் என்று தவியாய் தவித்துக் கொண்டிருந்தான். ஒரே இருள், எங்கும் இருள். ஒரு சிறிய ஒளி கிடைக்காதா, நான் தப்பித்து போக முடியுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். அவன் தெய்வ பக்தி உடைய மனிதனாய் இருந்த காரணத்தினால் அந்த இருளிலும் பாருங்கள் முழங்கால் படியிட்டு அவன் தேவனை சுதித்து கொண்டே இருந்தான். நீதியின் தேவனே, அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, நானே ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னவரே, யாரும் ஆண்டவரே இறங்கி வாரும், என்னை தப்புவியும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் உருக்கமாய் ஜெபம் செய்தான். இவன் செய்த ஜெபம் பரலோகத்தை சற்று தட்டியது. அவன் கேட்கிறான், ஆண்டவரே, லோத்தின் குடும்பத்தை காப்பாற்ற வான தூதர்களை நீர் அனுப்பவில்லையா? என்னை காப்பாற்ற தீப்பந்தங்களோடு உமது வான தூதரை அனுப்பும் ஆண்டவரே. நீதிமான் தள்ளாட விடமாட்டேன் என்று சொன்னீர் அல்லவா? நான் இருளிலே தள்ளாடுகிறேன், எங்கே என்று தெரியவில்லை ஆண்டவரே, எப்படி மேலே வருவது என்று தெரியவில்லை. இறங்கி வாரும், உமது வான் சேனைகளை அனுப்பி என்னை தப்புவியும் என்று சொல்லி மிகவும் உருக்கத்தோடு ஜெபிக்கிறான். ஜெபித்து ஜெபித்து அவன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். விழித்து பார்க்கிறான், அவன் சமமான இடத்திலே இருக்கிறான். கண் விழித்து பார்த்தால் அவன் பக்கத்திலே ஒருவர் இருக்கிறார். அவனை பார்த்து கேட்கிறான், நீங்க யாருங்க, நான் எப்படி மேல வந்தேன்?
அவர் சொல்றார், நீ மயக்கம் அடைவதற்கு முன்பாக என்ன சொன்னாய்? ஆண்டவரே என்னை தப்புவியும் என்று கதறினேன். அந்த ஆண்டவர் தான் என்னை அனுப்பி உன்னை தப்புவித்து நீ மயக்கம் தெளியும் வரை உன்னோடே அமர்ந்திருக்க சொன்னார். நீ மயக்கம் தெளிந்து விட்டாய், நான் செல்கிறேன் என்று அவர் சென்று விட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இதை தெல்ல தெளிவாக்குகிறது. அவர்களுக்கு முன்பாக, இங்கு அவர்கள் என்றால் இதன் மேலே உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது பார்வை இழந்தவர்களை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கிறது. பார்வை இழந்தவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இன்று நாம் கூட கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கிறிஸ்துவ சுவிசேஷத்தை தெரியாத வண்ணமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெரிந்திருந்தால் ஆண்டவர் கொடுத்த அத்தனை ஆசீர்வாதத்தையும் நாம் சுதந்திரித்திருப்போம். அப்போஸ்தலர்கள் செய்தது போல் அற்புதத்தை நீங்களும் நானும் கூட செய்திருப்போம். முடியவில்லை. ஏனென்றால் கண்களுக்கு முன்பாக, ஆண்டவரின் கண்களுக்கு முன்பாக நாம் பார்வை அடைந்தவர்களாய் இல்லை, பார்வை இழந்தவர்களாய் இருக்கிறோம். எனவேதான் உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் செய்ய முடியவில்லை, அற்புதம் நடக்கவும் இல்லை. அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாகவும் கோணலானவைகளை நேராகவும் இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். இருளை வெளிச்சமாக்குவார், கோணலானவைகளை நேராக்குவார். இதை நான் அவர்களுக்கு செய்வேன். எப்பேற்பட்ட ஒரு வாக்குத்தத்தம்! இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு என்ன? பார்வை இல்லை என்றாலும் தேவனையே முழுமையாய் நம்பி ஆண்டவரே என்னை தப்புவியும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருக்கு முழுமையாய் உங்களை என்னை அர்ப்பணம் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கோணலான பாதைகளை செம்மையான பாதைகளாய் மாற்றி செம்மையான பாதையிலே நீங்களும் நானும் நடக்க ஆண்டவர் கிருபை செய்வார். ஏசாயா முப்பத்தி இரண்டு மூன்று இவ்வாறு சொல்கிறது, அப்பொழுது காண்கிறவர்களின் கண்கள் மங்கலாயிற்று, கேட்கிறவன் செவிகள் கவனித்த இருக்கும். உன் கண்கள் மங்கலாய் இருக்கலாம், கேட்கிற உன் செவி கவனித்திருக்க வேண்டும். ஏனென்றால் பாவ உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பாவத்தினால் உன் கண்கள் மந்தப்படலாம், மங்கலாகலாம்.
ஏற்றுக்கொள்கிறேன். உன் செவிகள் ஆண்டவருக்கு திறந்து இருக்குமே ஆனால், ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்குமே ஆனால், நீ தப்பு வைக்கப்படுவாய், நான் தப்பு வைக்கப்படுவேன். லூக்கா மூன்று ஐந்து இவ்வாறு சொல்கிறது, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் நேராகப்படும், கரடானவை சமமாக்கப்படும். உங்கள் வாழ்க்கையிலே பள்ளங்கள் மேடுகள் நிறைய இருக்கிறதா? சமமாய் உங்க வாழ்க்கை இல்லவே இல்லையா? குன்றும் மேடுமா இருக்கிறதா? கோணலானவைகளா இருக்கிறதா? அருள்நாதர் இயேசுவுக்கு இன்றே நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கை நேராக இல்லை, நேராக இருக்கிறது என்று நினைத்து போய்க் கொண்டிருக்கிறேன், பள்ளத்தில் விழுந்து விடுகிறேன், என்னை தப்புவியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பள்ளங்களையும் ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி நிரப்புவார். யாரும் உதவவில்லை என்று தயவு செய்து யாரும் கலங்கி போவாதீர்கள். உங்களுக்கு உதவ உங்கள் வான தூதர் தயாராக இருக்கிறார். அபிரகாமோடு பேசிய வான தூதர் உங்களோடு பேச ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அபிரகாம் ஆண்டவருக்கு விசுவாசமாய் இருந்தார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு விசுவாசமாய் இருக்கிறோமா? ஆண்டவரின் பேச்சை கேட்டு அபிரகாமை போல் நடக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கம்பெனியா இருக்கலாம், ஆபீஸா இருக்கலாம், ஸ்கூலா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உங்களை கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று சொல்லுகிறார்களா? ஒர்க் is worship என்று சொல்வார்கள். வேலை செய்வது கடவுளுக்கு ஊழியம் செய்வதற்கு சமம். எப்படி ஊழியம் செய்கிறீர்கள்? சிந்தித்து தான் பாருங்களேன். அப்படி சிந்தித்து பார்த்து நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீ இனி நான் ஒழுங்காய் வாழ்வேன் என்று சொல்லுவீர்களே ஆனால் நீங்க உங்க வாழ்க்கையில கோணலான காரியங்களை பார்க்கவே மாட்டீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் இந்த பண ஆசை இருக்கவே கூடாது. உங்களுக்கு என்ன தேவை என்று ஆண்டவருக்கு தெரியும். மிருகங்களை பாருங்களேன், காக்கா பாருங்க, குருவிய பாருங்க, இதெல்லாம் எங்கெங்க பணம் வச்சிருக்கு? எங்க போய் கடையில வாங்குது? ஒண்ணுமே வாங்குறது இல்லையே. அவைகள் உயிர் வாழ்கிறதே, அவைகளுக்கு தேவையானவற்றை ஆண்டவர் கொடுத்து போஷிக்கிறாரே. உங்களை விட்டு விடுவாரா?
ஒரு அறிவில்லாத பறவைக்கே ஆண்டவர் இவ்வளவு செய்யும் பொழுது, அறிவுள்ள உங்களுக்கும் எனக்கும், தேவன் யார் என்று தெரிந்து அவரை தொழுகிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் விட்டு விடுவாரா? எபிரேயர் பதிமூன்று ஐந்து இவ்வாறு சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வாலிபனை எவ்வாறு ஆண்டவர் கைவிடாமல் காப்பாற்றினாரோ, அபிரகாமை எவ்வாறு கைவிடாமல் காப்பாற்றினாரோ, லோத்தின் குடும்பத்தை எவ்வாறு கைவிடாமல் காப்பாற்றினாரோ, நோவாவை எவ்வாறு கைவிடாமல் காப்பாற்றினாரோ, அதே போன்று உங்களையும் என்னையும் ஆண்டவர் கைவிடாமல் காப்பாற்றுவார். நான் சொன்ன உதாரணங்கள் அனைத்தையும் பார்த்தீர்களே ஆனால், அவர்கள் பணத்தின் மீது மோகம் கொள்ளவில்லை, ஆசை கொள்ளவில்லை, ஆண்டவரின் மீது ஆசை கொண்டார்கள், ஆண்டவரின் மீது அன்பு கொண்டார்கள். எனக்கு இயேசு போதும், இயேசு இருந்தால் எனக்கு போதும் என்று சொல்லி அருள்நாதர் இயேசுவையே அவர்கள் அன்பு கூர்ந்த காரணத்தினாலே அவர்கள் ஆண்டவரால் எல்லா காரியங்களிலும் காப்பாற்றப்பட்டார்கள். எபிரேயர் பதிமூன்று ஐந்திலே ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நீங்கள் பண ஆசை இருக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். எங்கெங்க சேர்த்து வைக்க போறீங்க? இந்த பணம் சொத்து எல்லாம் உங்களை விட்டு போயிடுங்க. நோவாவின் காலத்திலே நோவா அழைத்தார் மக்களை, வாருங்கள், மனம் திரும்புங்கள். கேட்கலங்க. சோதோம் கொமோரா அழிக்கப்பட போகிறது என்று சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட்ட பொழுது யாரும் கேட்கலங்க. பாவத்துல வாழ்ந்தாங்க. பரிசுத்தமா இருங்கன்னு சொல்லி பிரசங்கிக்கப்பட்ட பொழுது யாருமே கேட்கலங்க. ஆண்டவர் இந்த மனிதர்களை ஏன் உண்டாக்கினேன் என்று மனஸ்தாபப்பட்டார் என்று ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டதுங்க. இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கூட ஆண்டவர் கேட்கிறார், என் பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று மனஸ்தாபப்படுகிறார். நீங்களும் நானும் மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு, முழங்கால் படிட்டு மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்னை அபிரகாமை போன்று, லோத்துவை போன்று, நோவாவை போன்று, மோசேயை போன்று ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லுவீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.